அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களே, நீங்கள் அரசியலுக்காக கச்சதீவுக்கு சென்று படம் காட்டியிருக்கின்றீர்கள் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம். இந்தியாவை எதிர்த்து இந்து சமுத்திரத்தில் ஒருத்தரும் மயிர் பிடுங்க இயலாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அன்பு தம்பி விஜய் அவர்கள் எங்களுடைய மண்ணின் அன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய மருமகன். அவர் இன்றைக்கு உச்சம் தொட்டதுக்கு, இந்திய தென்னிந்திய சினிமா துறை உச்சம் தொட்டதற்கு ஈழத்தமிழர்கள்தான் முழு காரணம் என்றால் அது மிகையாது. அப்பேற்பட்ட தங்களுடைய உழைப்புக்கள் எல்லாத்தையும் நாங்கள் தொப்புக்கொடி உறவுகள், எமது கலாச்சாரம் கலை அப்பேற்பட்ட இணைப்போடு இருக்கின்றது. அப்பேற்பட்டது ஒரு சூழ்நிலையில் கடந்த கால எம் எங்களது இன விடுதலைக்காக அளப்பரிய கடமைகளை, அளப்பரிய உதவிகளை தமிழகம் செய்திருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. ஆனால் இலங்கை தேசத்து எமது ஈழ தேசத்தின் விடுதலைக்காக இந்த மண்ணில் இலங்கை நாட்டில் தமிழர்கள்தான் பூர்வீக குடிகள் என்பதை தம்பி விஜய் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இது தமிழனின் நாடு, மற்ற அனைவரும் குடியேற்றக்காரர்கள். அப்பேற்பட்ட இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த தேசம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களையும் லட்சக்கணக்கான மக்கள்களையும் எண்ணிலடங்கா சொத்துக்களையும் இழந்து நிற்கின்றது. செம்மணி படுகொலையாயிருக்கட்டும், முள்ளிவாக்கால் படுகொலையாயிருக்கட்டும், அன்பு தம்பி விஜய் அவர்கள் உரத்து குரல் கொடுக்க வேண்டும். எமது இனத்தின் சர்வதேச விசாரணைக்கு தன்னாலான அனைத்து அழுத்தங்களையும் இந்திய தேசத்து அரசியலில் செய்ய வேண்டும். அன்பு தம்பி விஜய் அவர்களை இந்திய நாட்டின் தமிழகத்தின் முதல்வராக ஈழத்தமிழர்கள் பார்ப்பதில் ஆசைப்படுவார்கள், விருப்பப்படுவார்கள். ஏன்? எங்களது மண்ணின் மருமகன் நீ. அப்பேற்பட்ட பல குடும்பங்களை அந்த வீட்டில் ஒரு பிள்ளை மறி பண்ணி இருந்தால், ஒரு ஆம்பளை மறி பண்ணி வந்தால் அந்த வீடு சிறப்பு பெறுவது, அந்த வீடு வளம் பெறுவது, அந்த வீடு மேன்மை பெறுவதெல்லாம் அந்த வீட்டு மருமகனில் தான் தங்கியிருக்கு. அப்பேற்பட்ட உன்னத இடத்துல இருக்கின்றீர்கள் நீங்கள். எங்களது மக்களின் உயர்ந்த விருப்பத்துக்குரிய ஒரு மனிதராக தம்பி விஜய் அவர்கள் அடையாளம் காணப்படுகின்றார். ஆகவே கச்சதீவு அது இலங்கை தேசத்துக்குரியது. கச்சதீவுக்கும் மீனவர் பிரச்சனைக்கும் சிதம்பரம் கார்த்திக் சொன்ன விடயத்தை கொஞ்சம் திருப்பி அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஆகவே கச்சதீவு மீனவர் பிரச்சனைக்கு காரணம் என்பது அது ஒரு தவறு, அது ஒரு முட்டாள்தனம். இங்கே பல மீனவர்கள் பிடிபடுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய அடுத்த தொழில் கள்ளக்கடத்தலாகவும் இருக்கின்றது. இதை இன்று வரைக்கும் இலங்கை அரசாங்கம் அதை சரியாக பிடிக்கவில்லை, அல்ல சரியாக அதை அடையாளம் காணவில்லை. இது இப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நிரம்பவே இருக்கின்றது. நீங்கள் எங்களுடைய மீனவர்கள் கடந்த நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக பசியோட பட்டினியோட வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கடல் வளத்தை நீங்கள் உண்மையான தொப்புள் கொடி உறவுகள், உண்மையான சகோதரர்கள், உண்மையான தமிழர்களாயிருந்தால் எங்களை வாழவிட வேண்டும். எங்களது மீனவர்களை, எங்களது இலங்கை நாட்டின் பொருளாதாரத்தை, வடகிழக்கு மாகாணத்தின் பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருக்கின்ற மீனவ சமுதாயத்தை, மீனவர்களை நீங்கள் வாழவிட வேண்டும். அவர்களுடைய வலைகளை அறுப்பது எங்களது மீனை பெருக்கவல்ல அவ்வளவத்தையும் இழுத்து கொண்டு அதை ஒரு காட்டாந்தர பிரதேசமாக, ஒரு எந்தவித பயனும் இல்லாத ஒரு கடல் வளமாக மாற்ற முயல்வதெல்லாம் தமிழ்நாட்டு மீனவர்கள் அந்த கருத்தை, அந்த முயற்சியை, அந்த தவறான அடாவடித்தனத்தை, தடவ தவறான ஆக்கிரமிப்பை முற்றாக நிறுத்த முன்வர வேண்டும். உங்களுக்கு தமிழக ஈழத்தமிழனின் கடல் வளத்துக்குள் வருவதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது. அது எங்களுடைய சிங்கள தேச சொந்தங்களாக இருக்கட்டும், தமிழக சொந்தங்களாக இருக்கட்டும், இது வடமாகாண தமிழர்களின், கிழக்கு மாகாண தமிழர்களின் கடல் பிரதேசம். இங்கே வளர்கின்ற, இங்கே கிடைக்கின்ற அனைத்து செல்வங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து மீன்களும் அனைத்து பொருட்களும் வடகிழக்கு மாகாண மீனவர்களுக்குரியது. ஆகவே வடகிழக்கு மீ மாகாண மீனவர்கள் சிங்கள தேசத்து உறவுகளாயிருந்தாலும் அவர்களுக்கும் நாங்கள் இந்த நாட்டு பிரஜைகள் தான். அதேபோல தமிழகத்து சொந்தங்களாக இருந்தாலும் உங்களுக்கும் தொப்புள் கொடி உறவுகள் நாங்கள். ஆகவே உங்களோட பிள்ளையை, உங்களோட தம்பியை நீங்கள் ஒருத்தர் வாழ்வதற்காக, அண்ணன் வாழ்வதற்காக தம்பியை கொலை செய்யவோ, தம்பியின் பொக்கெட்டில் உள்ள வருமானத்தை, தம்பியின் தம்பியின் சொத்துக்களை பறிக்கிறதுக்கோ அண்ணன் முற்படக்கூடாது. ஒரு நியாயமான நேர்மையான ஒரு நல்ல குடும்ப உறவு இருக்கணும் என்றால் அண்ணன் தம்பியின் உரிமைகளை விட்டு கொடுக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய இறைமைக்குள் நீங்கள் வராதீர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம், உங்களுடைய கப்பலை, எங்களுடைய தமிழகத்து மீனவர்களின் கப்பலை இங்கே பிடித்து வைக்கிறது எங்களுக்கு விருப்பம் கிடையாது.
அதை நாளைக்கே ரிலீஸ் பண்ணாலும் எங்களோட மக்களுக்கு விருப்பம். உங்களோட கப்பலை பிடிச்சி எல்லாம் அநியாயமாக போகுது, அதுதான் இல்லை இல்லை. ஆனால் எங்கட மீனவற்றை வெளியே வந்தால் இருக்காதீங்க. எங்கட மீனவர் குறித்தான இறமைகளை எங்கட மீனவ எங்கட எல்லைகளுக்குள்ள நீங்கள் வராதீங்க. உங்களுக்கு முழு கப்பல்களை உடனடியாக கொடுத்தாலும் எங்களுக்கு நூறு வீதம் சந்தேகம் சந்தோஷம். ஆனால் எங்களுடைய இறைமைகளை, எங்களுடைய கச்சதீவை, எங்களுடைய பிரதேசத்தை, இந்த பிரதேசத்தில் வாழ்வதற்காக பல்லாயிரக்கணக்கான விடுதலை புலிகள், போராளிகள், லட்சோப லட்சம் மக்கள் கோடானு கோடி சொத்துக்களை இழந்து நாங்கள் தமிழக மக்கள், ஈழத்தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை தமிழக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தம்பி விஜய் அவர்களே, நீங்கள் கச்சதீவை பற்றி பேசியவுடனே இலங்கை நாட்டின் ஜனாதிபதியே கச்சதீவுக்கு போகின்றார், படங்காட்டுகின்றார். உங்களுடைய குரலுக்கு, உங்களுடைய ஒரு சொல்லுக்கு எப்பேற்பட்ட ஈர்ப்பு சக்தி இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு பேச்சுக்களிலும் ஈழத் தமிழனின் துன்பம் துயர் எடுத்து செல்லப்பட வேண்டும். செம்மணி கொலைகளை பற்றி, சர்வதேச விசாரணைகளை பற்றி, முள்ளிவாய்க்கால் படுகொலைகளை பற்றி, தமிழினம் பட்டு கொண்டிருக்கின்ற துயரப்பட்டு கொண்டிருக்கின்ற துன்பப்பட்டு கொண்டிருக்கிற சொல்லனா துயரங்களை ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். போதை வஸ்து பாவனையற்ற ஒரு புனிதமான பிரதேசமாக இருந்த வடகிழக்கு மாகாணத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின்னரான காலகட்டத்தில் அனைத்து தாய்மார்களும் கதறி அழுகின்ற வகையில் திட்டமிட்டு இலங்கையின் தேசிய புலனாய்வு வடகிழக்கு மாகாண இளைஞர்களை போதை பிரியர்களாக மாற்றியிருந்தது. இந்த போதை வஸ்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தோனேசியா வரை சென்று அவர்களை கைது செய்து கொண்டு வந்ததை மிகவும் அன்புடனும் மரியாதையாகவும் வரவேற்கின்றோம். எமது எதிரியாயிருந்தாலும் போதை வஸ்து பாவித்து அநியாயமாக உயிர் போவதை எந்த ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்பேற்பட்டதொரு செயலை அற்புதமாக கடமையாற்றி அனைவரையும் கைது செய்து கொண்டு வந்த இலங்கை போலீசாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் எமது யாழ்ப்பாண பூமிக்கு வந்ததுக்கும் நாங்கள் அன்புடன் வரவேற்பதோடு, மண்டதீவில் இதுவரையும் எந்த ஒரு சிங்கள தேச அரசுகளும் அக்கறைப்படாத யாழ்ப்பாண இளைஞர்களின் விளையாட்டு சம்பந்தமாக அக்கறைப்பட்டு ஒரு விளையாட்டு மைதானத்திற்கு அடிக்கல் நாட்டுவதற் நாட்டி இருப்பதற்கும் அடக்குமுறைகளுக்கு எதிரான அமைப்பு நன்றி கூறுகின்றது. அன்பு தோழரே, எமது இனம் இன்று மிகுந்த கவலையில் துயரத்தில் இன்றைய கடந்த ரெண்டு தசாப்த காலமாக ஒன்றுமறியாத இளைஞர்கள் கூட எமது இனத்துக்கு, எமது மக்களுக்கு, எமது பூமியில் நடைபெற்றிருந்த கொலை செய்து சுத்தவர ஆமி சுத்தவர ஆமி சென்று ஊரடங்கு சட்டம், இளைஞர்கள் வீடுகளில் சென்று கைது செய்யப்பட்டிருந்திருக்கின்றார்கள். அந்த இளைஞர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவரையும் கொண்டு வந்து எப்படி எப்படியோ கொலை செய்து உயிரோட கூட புதைத்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பேற்பட்டதொரு அநியாயம் நடந்திருக்கின்றது. நீங்கள் எல்லா எல்லா இடமும் சென்றிருக்கின்றீர்கள். ஏன் தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் கூறவில்லையா? அல்லது அவர் உங்களை தடுத்து விட்டாரா? எட்டி கூட பார்த்திருக்கலாமே செம்மணியை. எங்களுடைய துயரம், துன்பம், எமது இனத்துக்கு நடந்த அவ்வளங்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக வெளி வந்து கொண்டிருக்கின்றன. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில், சோகத்தில் எமது வட மாநிலம் மக்கள் அனைவரும் மிகுந்த கவலையில், இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், எப்படி பிடித்தார்கள்? இப்போ ஒவ்வொரு இளைஞனும் நீங்கள் போதை வஸ்துக்கு அடிமையாக்க சிங்கள தேச அரசுகள், சிங்கள தேச புலனாய்வு படை இளைஞர்களை போதை வஸ்துக்கு அடிமையாக்கி அவர்களின் நினைவாற்றலை, வீரங்களை, அவர்களுடைய தனித்துவங்களை இல்லாமலாக்கிய பொழுதிலும் அவர்கள் கூட இப்பொழுது அக்கறை படவழிக்கிட்டு விட்டார்கள். என்ன நடந்தது? எமது மூதாதையர்கள், எங்களுடைய சகோதரங்களுக்கு இந்த பூமியில், எமது பூர்வீக மண்ணில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த வேளையில் இந்த மண்ணில் ஊரடங்கு சட்டம் போட்டுவிட்டு வீடு வீடாக வாகனத்தில் இராணுவம் சென்று அவர்களை கைது செய்து கொண்டு வந்து என்ன செய்தார்கள், எப்படி செய்திருக்கின்றார்கள் என்பதை செம்மணி புதைகுழியிலிருந்து அனைத்தும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த புதகுழியை சென்று பார்க்காத அன்பு தோழர் அனுர குமார திசநாயக்காவின் நடவடிக்கையை வன்மையாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிக்கின்றது. நீங்கள் கடந்த காலத்தில் நாங்கள் பல முகங்களை பார்த்திருக்கின்றோம். தமிழர்களை நேசிப்பது போல், தமிழர்களுக்கு ஆக பாசாங்கு செய்து நடிப்பது போல் இராணுவம் வந்திருந்தது, போலீஸ் வந்திருந்தது, அரசியல் கட்சிகள் வந்திருக்கின்றன. எல்லாரும் அப்படித்தான் இருந்தீர்கள். நாங்கள் ஏமாந்து போனோம். சமாதானம் பேசினீர்கள், சமாதான ஒப்பந்தம் செய்தீர்கள். கடைசியில் எமது இனத்தை, எமது மக்களை முள்ளிவாய்க்காலில் கொன்று சென்று கொலை செய்து விட்டீர்கள். சர்வதேசத்துடன் சேர்ந்து இணைந்து கொலை செய்யும் பொழுது உங்களுடைய முகமெல்லாம் மாறிவிட்டது. உங்களுடைய பிள்ளைகளை கொல்லுவீர்களா? உங்களுடைய பிள்ளைகள் இந்த ஜேவிபி எப்பேற்பட்ட ஒரு புதுயுகத்துக்காக போராடினது. சிங்கள தேச கட்சிகள் இலங்கையில் ஜனநாயக படுகொலையை, மக்களை ஏமாற்றி மக்களுடைய உரிமைகளை இறைமைகளை வழங்க மறுத்து, ஜனநாயக வாழ்வை, ஒரு தனித்துவமான உண்மையான வாழ்வை வழங்க மறுத்து, உரிமைகளை வழங்க மறுத்த இந்த சிங்கள தேச அரசியல் கட்சிகளுக்கு எதிராகத்தான் ஜேவிபி என்கின்ற இளைஞர் அணி, இளைஞர் பட்டாளம் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஆயுதத்தை தூக்கி இந்த அரசுகளுக்கு எதிராக போரிட்டது. உங்களுக்கு நடந்த கொடுமைகள் உங்களுக்கு தெரியும். எப்பேற்பட்ட முறைகளில், எப்பேற்பட்ட வன்முறைகளில் இந்த ஆயுதங்களை வைத்திருந்த அரச படைகளை கொன்று இந்த இனத்தின், இந்த மண்ணின் இளைஞர்களான உங்களது சகோதரங்களை, உங்களது நண்பர்களை, உங்களது தோழர்களை எப்படி கொலை செய்திருந்தார்கள், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டிருந்திருப்பீர்களா இருந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் எங்களுடைய இனத்துக்கு நடந்த அவலத்தை, துன்பத்தை, துயரத்தை கண்டுகொள்வதற்கு செம்மணிக்கு வந்து பார்த்திருந்திருப்பீர்கள். எங்களுக்கு இன்றைக்கு சந்தேகம் வருகின்றது. கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ஷாக்கள், ஏன் எங்களது அரசியல்வாதிகள் கூட முகமூடிகளைத்தான் போட்டிருந்தார்கள் என்பது இப்பொழுது கதை கதையாக வருகின்றது. இப்பேற்பட்ட ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டுதான் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவும் இப் இன்றைய காலத்தில் நடை பயிலுகின்றாரா என்ற சந்தேகம் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் மீதும் அவருடைய அரசின் மீதும் வந்திருக்கு. கச்சதீவுக்கு போறீங்க, கச்சதீவு எவ்வளவு தூரம், எங்கெல்லாம் போகின்றீர்கள்? உங்களுக்கு நீங்கள் மண்டதீவில் வச்ச நீங்கள் அடிக்கல் இதிலேருந்து சும்மா நடந்து வந்தால் கூட வந்து சென்றிருக்கலாம், ஏன் பெறவில்லை? ஆகவே எமது மக்களின் இன்னல்கள் களைய அல்லது துயரங்களை துடைக்க அல்லது எமது மக்களுக்கு நடந்த கொடுமைகளை விசாரிக்க நீங்கள் துணிவீர்களா?
அப்படி துணிவீர்களாயிருந்தால் யாழ்ப்பாண நூல் நிலையத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தையும் உருவாக்கிய அந்த அரசியல் கட்சி, அந்த அரசியல் தலைமைகள் இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக பட்டளந்த படுகொலையை விசாரிக்க முன்வந்த நீங்கள் அதே மாதிரி அவர்களுக்கு எதிராக ஒரு விசாரணை அறிக்கை, விசாரணை குழுவை அமைத்து அவர்களை விசாரணை செய்ய முன்வர வேண்டும். நாங்கள் பொறுத்தது போதும். நாங்கள் உங்களுக்கு நான்கு எம்பிக்களை, நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களது மண்ணில் எங்களுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணிக்க வந்த கடந்த கால போராளிகளுக்கு கூட புறந்தள்ளி உங்களை அனுப்பிவிட்டவர்கள், உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய அரசியல் பாதையை, உங்களுடைய அரசியலை சரியான திசைக்கு நீங்கள் வழிமாற்ற வேண்டும். தசி சரியான பாதையை நோக்கி உங்களுடைய அரசியல் நடைபோட வேண்டும். எல்லாம் ஒன்று, இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஒன்றென்றால் இதே சிங்கள தேசத்தில் இப்படி ஒரு படுகொலை நடந்து இப்படி ஒரு செம்மணி அங்கே நடந்திருந்தால் ஜனாதிபதியாகிய நீங்கள் அந்த இடத்துக்கு செல்லாமல் சென்றிருப்பீர்களா? தையிட்டு விகாரையை பற்றி கதைக்கின்றீர்கள். தையிட்டு விகாரைக்கு இந்த முறை நீங்கள் வந்து அங்கீகாரம் கொடுத்து சென்றிருக்கின்றீர்கள். இந்த மண்ணில் புத்த விகாரையாக பல காலம் பல தசாப்தங்களை தாண்டி அந்த புத்த கோயில் நைனாதீவில் புத்த பிக்கு இருக்கிறார். அதே புத்த பிக்கு என்ன சொல்கின்றார்? இது தவறு, இது பிழை. அவருடைய கருத்துக்கு நீங்கள் மதிப்பளியுங்கள். நாங்கள் கருத்து சொல்ல வர இல்லை, நாங்கள் இது சம்பந்தமாக கருத்து பேச வரவில்லை. உங்களுடைய மதத்தில் குருவான ஒரு புத்த பிக்கு இருக்கிறார். அவர் சொல்லுகின்றார், அவர் தமிழர்களுடன் அன்றைய நாள் தொடக்கம் இன்று வரைக்கும் அந்த எங்களுடைய பூமியில் அந்த புத்த கோயிலை பரா பராமரித்து நாங்களும் புத்த புத்தரை போய் வழிபடுகின்றோம். புத்தர் ராஜ்யத்தை விட்டு இது பிழை, இது தவறென சென்ற ஒரு மனிதர். அவர் கூட ஒரு இந்து தான். அப்பேற்பட்ட இந்துக்களாகிய நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் எங்களுக்குள் எங்களுடைய மக்களுக்கு இன்னல் தராமல் தையிட்டியில் நைனாதீவு புத்தபிக்கு என்ன சொல்லுகின்றாரோ அதை நடைமுறைப்படுத்துங்கள். அவர் சொல்லுகின்றார் அது தவறு, அது பிழை என்று. மக்களுடைய காணியில் எவ்வரும் அத்துமீறி, அது புத்த கோயிலாயிருக்கட்டும், இந்து கோயிலாயிருக்கட்டும், கிறிஸ்தவ கோயிலாயிருக்கட்டும், அங்கே கட்டுவது தவறு. அப்பேற்பட்ட ஒரு தவறான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா இருந்தால் அந்த கோவில் அந்த இடத்திலிருந்து அகற்றுவது நியாயமானது என்பதைத்தான் எமது மதிப்புக்குரிய நைனாதீவு புத்தகோ புத்த பிக்கு பப்ளிக்காக ஓப்பனாக தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா மீது வைத்திருக்கும் எதிர்பார்ப்பை அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் அதில் ஏதோ எது எந்த ஒரு பாதிப்பும் வர விட்டுவிடக்கூடாதென்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது.